ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் 21வது நாளுங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா மஞ்சள் அப்புறம் வந்து இஞ்சி வகைகள். நம்ம வந்து இதை அன்பாக்சிங் வீடியோ கூட வந்து ஷேர் பண்ணியிருப்போம் இல்லையா? இது வந்துட்டு கருமஞ்சள். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா க்ரீன், பேல் க்ரீன் டர்மரிக்கு, அதுக்கப்புறமா வந்து கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், லக்கடாங் மஞ்சள், இது எல்லாமே வந்து லக்கடாங் மஞ்சள். ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா, ஸோ இந்த லக்கடாங் மஞ்சளை பொறுத்தளவில் குர்குமின் லெவல் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ நமக்கு நார்மலாக நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய மஞ்சளோட குர்குமின் லெவல் பார்த்துட்டிங்கன்னா 5%க்குள்ளே தான் இருக்கும். அவ்வளோதான் வந்துட்டு குர்குமின் லெவலே வந்து அதில் இருக்கும். ஸோ நம்ம வந்து வீட்லேயே நம்ம தயாரித்து பண்ணுறோம் அப்படின்னா கூட ஓரளவுக்கு நம்ம வந்து அதோட பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு இந்த லக்கடாங் வந்துட்டு இன்னுமே கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரியான குர்குமின் லெவல் இருக்கக்கூடிய கிழங்குகள் இதெல்லாம். இது இல்லாமல் வந்துட்டு ஷாம்பூ ஜிஞ்சர், அதுக்கப்புறமா வந்து அரோமேட்டிக் ஜிஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 வகைகள் இருக்குது. மஞ்சள், இஞ்சி எல்லாம் சேர்த்து ஒரு 7 வகைகள் இருக்குது. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கொடி உருளை. இது வந்துட்டு நமக்கு மார்ச்சில் பதியம் வைக்கலாம். ஸோ இப்போ தான் பாருங்கள் ஸ்ப்ரவுட் ஆகுது, முளைச்சி வருது. ஸோ இதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா 2 நாள் வந்துட்டு ஈர துணியில் வந்து சுற்றி வச்சுருந்தேன் இந்த எல்லா கிழங்குகளையுமே. இது வந்து கொஞ்சமாக முதலேருந்தே சின்ன ஒரு பம்ப்பு மட்டும் இருந்துச்சு இதில். ஸோ இந்த துணியில் சுற்றி வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக மேலே வந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்துட்டு உள்ள இது வந்துட்டு ஸ்ப்ரவுட் ஆகுது, ஸ்ப்ரவுட் ஆக ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சில கிழங்குகள் வந்து ஸ்ப்ரவுட் ஆகுதுங்க. ஸோ இதுவும் பாருங்கள், இங்கேயும் ஸ்ப்ரவுட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஒரு பம்ப் வந்திருக்கு. இது வந்து தண்ணியில் ஈர துணியில் சுற்றி வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு நாள் வந்து கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. நேற்று வந்து அதாவது இன்றைக்கி காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இங்கெல்லாம் வந்து இதான மாதிரி ஒரு ஃபீலிங், பாசி பூசணம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை வந்து நம்ம கோகோபீட் மிக்ஸ்லேயே வச்சிடலாம். ஸோ இது பாருங்கள், இது நல்லாவே இதாகிடுச்சு. இதை வந்து கோகோபீட் மிக்ஸில் வந்துட்டு கோகோபீட் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து ஸ்ப்ரவுட்டிங்க்கு விட்டுறலாம் அப்படின்னு தான் கொண்டு வந்திருக்கு. ஸோ இது வந்துட்டு கிழங்கு வகைகளை பொறுத்தளவில் நமக்கு வந்து கொஞ்சமாக ஒரு சீக்கிரமாக அழுகி போகிற தன்மை இருக்குது கோகோபீட்டுகளுக்கு மட்டும். ஐ மீன் அந்த கிழங்கு வகைகளுக்கு இதுக்கு. இது வந்து உருளைக்கிழங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, மண்ணில் வைக்கக்கூடிய கிழங்குகளுக்கு வந்துட்டு அழுகி போகிற தன்மை இருக்கனால இது வந்து நம்ம கோகோபீட்டில் வைக்கிறோம்னு வைங்களேன். ஸோ கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்குது. ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக ஸ்ப்ரவுட் ஆகும். ஓவரான ஈரப்பதம் இருக்குது அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த கிழங்குகள் எல்லாம். ஸோ அதனால் இந்த மாதிரி பயோ ஃபர்டிலைசர் இருக்கு இல்லையா, ஸோ இது கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி அந்த தண்ணியில் இந்த கிழங்குகள் எல்லாமே போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து முளைச்சி பதியம் வைக்கலாம் அப்படின்னு இருக்குங்க. ஸோ வந்து பயோ ஃபர்டிலைசர் கொஞ்சமாக கலந்துக்கலாம் தண்ணியில்.
ஸோ ஒரு சின்ன பீஸ் மட்டும் போதும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவை வந்து நம்ம போட்டு கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இந்த தண்ணியில் பார்த்துட்டிங்கன்னா கிழங்குகள் எல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து பதியம் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து இந்த மெத்தட் பார்த்துட்டிங்கன்னா இந்த விதைகள் வச்சாலுமே அழுகி போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாங்க. ஸோ ஓவர் ஈரப்பதத்தில் இந்த விதைகள் வந்து அழுகி போயிடும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன விதைகள் தோணுதோ அது எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தண்ணியை வந்துட்டு பயோவில் வந்து மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் வந்து இது பண்ணலாம், பதியம் வைக்கலாம். ஸோ இதே தான் இந்த தம்மட்டை வரைக்குமே நம்ம பதியம் வச்சோன்னு வைங்களேன், அதை முளைச்சி வரக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு அந்த விதைகளை மட்டும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அழுகி போய் பூசணம் பிடிக்கிற ஸ்டேஜில் ஆயிடுது. இதையும் வந்துட்டு நம்ம ஊற வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து நடவு பண்ணிக்கலாம். நேற்று வந்துட்டு மல்லிகைப்பூ வந்து நம்ம வந்து நாற்று மாற்றி, ஐ மீன் நல்ல செடியை வந்து மாற்றி வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து நான் யூஸ் பண்ணுற பாட்டிங் மிக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸான பாட்டிங் மிக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ காமிக்கிறேன் வாங்க. இந்த செடியும் வந்து மாற்றி வச்சுருக்கேன். ஸோ இந்த செடி இதையும் வந்து மாற்றி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு பேக் பார்த்துட்டிங்கன்னா பழைய பேக் வந்து 12க்கு 12 பேக் இருக்கும். ஸோ இது வந்து 15 இன்ச் ஹைட் வர மாதிரி பேகு. இதுவும் வந்துட்டு ஒரு அடி பேக் வர மாதிரி. ஸோ இந்த செடி வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பேக்கில் ஒரு 7க்கு 7 பேக்கில் இருந்துச்சு. இப்போ வந்து இதோட பாட்டிங் மிக்ஸ் பாருங்கள். ஸோ காயற்பித்து நிறையாவும் மண் வந்து கம்மியாகவும் வந்து போட்டிருக்கேன். இது வந்து இப்படி நம்ம பாட்டிங் மிக்ஸ் போடும்போது ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. மல்லிகைப்பூ செடிக்கெலாம் வந்துட்டு மண் போடுவாங்க, செம்மண்ணில் நல்லா பூக்கும். ஆனால் என்னென்னா நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி வெயிட்லெஸ் பாட்டிங் மிக்ஸ் ட்ரை பண்ணியிருக்கு. நம்ம வந்து கரெக்டாக உரங்கள் கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா கூட நல்லா பூக்கள் வைக்குங்க. ஸோ கொஞ்சமாக ட்ரிம் பண்ணி விட்டோம் அப்படின்னா இதுவே வந்து புதுசாக தளிர்கள் வந்து வரும். நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டு பஞ்சகாவியம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா எரு, மாட்டு எரு, ஆட்டு எரு, எந்த எரு கிடைச்சாலும் சரி அதை வந்து கொடுக்கலாங்க. ஸோ இந்த குச்சிகளை வந்துட்டு நம்ம பதியம் வச்சாலுமே வந்துட்டு புது செடிகளை வந்து உருவாக்கிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த செடியிலிருந்து பதியம் பண்ணி கொண்டு வந்தது தான் இது. இது இல்லாமல் இன்னொரு செடியும் ஒன்று இருக்குது. இப்படியே நம்ம இப்போ கட் பண்ணுறோம் இல்லையா, ஸோ இதை வந்து இப்படி நட்டு வச்சு நட்டு வச்சு புது செடிகளை வந்து உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம்.
ஸோ ஓரளவுக்கு ட்ரிம் பண்ணியாச்சு. இனி வந்துட்டு இதோட பதியமும் வச்சுருக்கோம். ஸோ இனி வந்துட்டு நமக்கு மார்ச்லலாம் நல்லா வெயில் ஆரம்பிக்கும் போது பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து 15 டேஸ் ஒன்ஸ் மட்டும் உரங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ லிக்விட் ஃபர்டிலைசராக இருந்தாலும் சரி, இல்லை திட உரமாக இருந்தாலும் சரி, கொடுத்துட்டே இருந்தோம்னு வைங்களேன், நிறைய பூக்கள் வைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை மாதிரி நாற்று வச்சு வச்சு நிறைய செடிகளை வந்து உருவாக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்படி பண்ணும்போது நம்ம தோட்டத்தில் எப்போவுமே பூச்செடிகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்துட்டு காக்கட்டான், கலர் காக்கட்டான் இருக்கு இல்லையா, ஸோ அந்த செடி. ஸோ செடி வாங்கிட்டு வந்துட்டு நம்ம இன்னும் மாற்றி கூட வைக்கல. அது வந்துட்டு இடையில ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து தண்ணி ஊற்ற மறந்துருப்போம் போல். ஸோ அவசரத்தில் பெரிய பேக் மட்டும் ஊற்றிட்டு இது எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கிறதுனால நான் ஊற்றிருக்க மாட்டேன் போல். ஸோ செடி காஞ்சுது அவ்வளோதான் நினச்சிட்டு விட்டுட்டோம். ஸோ இடையில வந்துட்டு 2-3 வாட்டி வந்து கவனமாக செடிக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஸோ நேற்று நான் பார்க்குறேன், புதுசாக வேர்லேருந்து வந்து கிளைகள் வருது. ஸோ நம்ம வாங்கிட்டு வர செடிகள் இருக்கு இல்லையா, ஒரு 2 நாள் நம்ம வந்து தண்ணி ஊற்றல அப்படின்றதால செடி வாடி போயிருச்சு அப்படின்னு நம்ம தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டோம்னு வைங்களேன், செடி வந்து அப்புறம் அவ்வளோதான், வரவே வராது. ஏன் அப்படின்னா இந்த இலைகள் தான் வாடி இருக்குமே தவிர இந்த காம்பு இருக்கு இல்லையா, ஸோ இந்த கீழே வேர்லேருந்து வரக்கூடிய இந்த காம்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து காஞ்சிருக்காது. ஸோ நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னாலுமே மேலே இலைகள் காஞ்சாலுமே கீழே இந்த தண்டு வந்து பச்சையம் இருக்குது அப்படின்னா இதுலேருந்து புது புது கிளைகள் வந்து வரும். நிறைய செடிகள் வந்து இந்த மாதிரி காஞ்சு போச்சுன்னு நிறைய பேர் வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து அப்படி நினைக்காதீங்க, தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வாங்க, நல்லா வந்து துளிர்த்து வரும். இது கூட வந்துட்டு நம்ம இன்னும் இது நல்லா வளரணும் அப்படின்னா புண்ணாக்கு கலவை இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி காஞ்ச செடியை துளிர்க்க வைக்கிறதுக்கான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து அதில் நிறையா இருக்கறனால இந்த எஃபெக்ட் வந்து அதுலேயுமே கிடைக்கும். ஸோ புண்ணாக்கு கலவைகள் இருக்கு இல்லையா, அந்த 5 வகை புண்ணாக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து கொடுத்துட்டு வந்தாலுமே நல்லா துளிர்த்து வருங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.